ஹானின்பா, இந்த ஒரு வீடியோவில் தவெக, அதிமுக, திமுக போன்ற பெரிய கட்சிகளுக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ள தேமுதிக, அதாவது நாங்க கூட்டணி வைக்க போற கட்சிகளுக்கு இந்தந்த நிபந்தனைகள்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. அதாவது போட்டியிடும் தொகுதிகள் மற்றும் இன்னும் சில நிபந்தனைகள் கொடுத்திருக்கிறாங்க. இதனால தேமுதிகவை கூட்டணியில் சேர்க்க விருப்பப்பட்ட கட்சிகளாக இருந்தாலும் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா யோசிக்கிறாங்க. அப்படி என்னாச்சு, என்ன நடந்தது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தேமுதிக யார் கூட கூட்டணி வைக்க வேண்டும் அப்படின்றக்கான உங்களுடைய கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இதுவரை வந்து பாத்தீங்கன்னா யாருடன் கூட்டணி அப்படின்றத அறிவிக்காம இருக்கிறாங்க. ஸோ ஜனவரி ஒன்பதாம் தேதியை அறிவிப்போம் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. ஆனா ஜனவரி ஒன்பதாம் தேதி மாநாட்டில் அறிவிக்கல. கூடிய விரைவில் அறிவிப்பாங்க என எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ இப்படிப்பட்ட சூழ்நிலையில தற்போது தேமுதிக சார்பாக என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, திமுக வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நூத்தி எழுபது இடங்கள்ல போட்டியிட போறதாகவும், அதே போல நாங்க வந்து பாத்தீங்கன்னா நூத்தி இருபது தொகுதி மற்றும் முதல்வர் பதவியெல்லாம் கேட்கல. ஸோ நாங்க கேட்கறது வெறும் இருபது தொகுதிகள் மட்டும்தான். எங்களுக்கு மொத்தம் இருபது எம்எல்ஏக்கள் இருக்கிறாங்க. ஸோ அவங்களோட எதிர்காலத்தை நாங்க வந்து பார்க்க வேண்டாம். ஸோ இதனால இருபது தொகுதிகள் கண்டிப்பாக எங்களுக்கு ஒதுக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த இடங்களை நாங்க முதலமைச்சராக கேட்கல, உங்களை முதலமைச்சராக ஆகத்தான் நாங்க வந்து கேட்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனை தொடர்ந்து ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதிகளிலும் பத்தாயிரம் முதல் பதினஞ்சாயிரம் வாக்குகள் வரை தேமுதிக கட்சிக்கு உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனை தொடர்ந்து எந்த கட்சி தங்களுக்கு அதிகமான இடங்களை கொடுக்குறாங்களோ, அதாவது இருபது தொகுதிகளுக்கு மேல கொடுக்குறாங்களோ, ஸோ அந்த கட்சியுடன் மட்டுமே கூட்டணி வைப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. எல்லா கட்சிகளுமே வந்து பாத்தீங்கன்னா சேர்க்கிறதுக்கு யோசிக்கிறாங்க. ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஸோ தேமுதிக எடுத்துள்ள இந்த ஒரு முடிவை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பாத்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே நண்பா, thank you.